எப்பா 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 சம்பவம்னா இதுதான் மக்களே சம்பவம், சிறப்பான சம்பவம். அட்ரஸே பண்ண விடாத ஒரு ஆளை ஒரு இடத்துல உட்கார வச்சு கரெக்டாக அந்த டாஸ்க்கு கரெக்டாக பயன்படுத்தி அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுற ஒரு விதம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதில் எப்பயுமே விக்ரம் வந்து கில்லி தான். பார்வதினா கூட கொஞ்சம் லைட்டாக தான் சீண்டி விடுவாப்புல, ஆனால் திவ்யாவை வச்சு செஞ்சு முடிச்சு விட்டுறணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காப்புல. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை இன்னைக்கு வீட்டுக்குள்ளே பண்ணியிருக்காப்புல விக்ரம். என்னென்னலாம் சொல்லியிருக்காரு தெரியுமா? நீ ஒரு அயோக்கியத்தனம் பண்ற அப்படின்னு சொல்லி திவ்யாவை சொல்றாங்க. நீ ஒரு Fraud, நீ ஒரு Fraud, அப்படியே ஏதோ பயங்கரமா பயங்கரமா ஏதோ நல்லதெல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வஞ்சகம் தீர்க்கக்கூடிய ஒரு ஆள் தான் நீ அப்படின்றத எல்லா இடத்துலையும் போட்டு போட்டு உடச்சி வச்சிருக்காப்புல திவ்யாவை பற்றி. ஸோ இதெல்லாம் சரியா தப்பா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு நைட் வந்து விக்ரம் அவர்களுக்கும் திவ்யா அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனை வந்து வந்திருக்கும். ஓகேவா? ஆக்சுவலாக கனி அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியே போனது சுத்தமாக விக்ரமுக்கு வந்து பிடிக்கவே இல்லை அண்ட் புரியவும் இல்லை. நல்லா தானே இருந்தாங்க, ஸ்வீட்டாக தானே வந்திருந்தாங்க, கேமை விளையாடிட்டு தானே வந்திருந்தாங்க. ஆனாலையும் சாண்ட்ராவெல்லாம் உள்ளர வந்திருக்கு, ஏன் வந்து கனி வந்து வெளியே போகுது அப்படின்ற டவுட் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வந்துருச்சு. அண்ட் ஒரு பயமும் வந்துருச்சு. ஐயோ நம்மளும் கனி மாதிரி தானே வந்து இருந்துட்டு இருந்தோம், அப்போ கனி மாதிரி இருந்தால் அடுத்த வாரம் நம்மளை பேக் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருவாங்க போல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாரா என்னன்றதெல்லாம் தெரியல. ஆனால் அவர் ரியாக்ஷன் கொடுத்தது அண்ட் அவர் பேசுனதுல அது மட்டும்தான் நமக்கு வந்து புரியுது. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, திவ்யாவுக்கும் விக்ரமுக்கும் முட்டிக்கிச்சு. எங்கே முட்டுச்சு, எதுக்காக முட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபிக்ஷா கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய திவ்யா அவர்கள் ஒரு டிஸ்கஷனுக்குள்ளே போகிறாங்க. இந்த ஃப்ராடு பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரூல்ஸை மதிக்காமல் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த விக்கல்ஸ் விக்ரம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த கர்டைன் எல்லாம் போத்திக்கிட்டு வந்து பண்ணிட்டு இருந்தீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பிரச்சனை ஒரு பெரும் பிரச்சனையாக வந்து வெடிச்சுது. அதுக்கான முதல் முக்கிய காரணம் திவ்யா அவர்கள் வந்து விக்ரமுடைய ஃபேமிலியை பற்றி பேசுனது தான். ஓகேவா? ஃபேமிலி வந்ததுக்கு அப்புறம் என்ன கத்த சொல்லிட்டு போனாங்களா, அதுக்கு தான் கத்திட்டு இருக்கீங்களா அப்படின்னு பேசுனது விக்ரமுக்கு பயங்கரமாக ட்ரிகர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆமாங்க நான் பேசுனதும் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சொன்னதும் நீங்கள் என்ன காது கொடுத்து ஒட்டு கேட்டுட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் ஒட்டு ஒட்டு தாங்க கேட்டேன், நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் வந்து பக்கம் பக்கம் வந்து பேசிகிட்டு இருந்தீங்களே, நானும் அங்கே தான் இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பேசும்போது எங்கள் ஒய்ஃபை பற்றி ஏன் பேசுகிற அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்கள் வந்து கோவப்பட்டு பயங்கரமாக வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுத்து ஒரு மாதிரி பண்ணார் பாருங்க. அது வேற மாதிரி வந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக அந்த இடத்துல விக்ரம் அவர்களும் தப்பு பண்ணியிருக்காரு, அதுக்கு இவ்வளோ ஓவர் ரியாக்ட் வந்து பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் திவ்யாவை வேற வழியும் இல்லை, அப்படி தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும். ஏன்னா அவங்க ஒன்று பேச மாட்டேங்கிறாங்க, இல்லை பேசுனாங்கன்னா நிறுத்தவே மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால் அவரும் கத்தி பேச வேண்டிய அவசியத்தில் வந்து இருந்தார். அண்ட் திவ்யா வந்து ஓகே விக்ரம் பற்றி பேசுங்க, விக்ரமுடைய கேம் பிளே பற்றி பேசுங்க, ரூல் பிரேக்கை பற்றி பேசுங்க, எக்ஸ்போஸ் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனால் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்தாங்க கத்த சொல்லிட்டு போனாங்க அப்படின்றது, உங்கள் ஒய்ஃபும் நீங்களும் என்ன பேசிக்கிட்டீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுங்க அப்படின்றது, ஸோ அவர் லிட்ரலாக என்ன பேசிக்கிட்டோம் அப்படின்றதாவது சொல்லணும், என்ன பேசுனீங்க அப்படின்றதாவது கேட்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா லிட்ரலாக அங்கே வந்து ஒரு புல் ஸ்டாப் வச்சிடுறாங்க. நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் பேசும்போது நான் அங்கே தான் இருந்தேன், நீங்கள் என்ன பேசுனீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவர் என்ன நினைப்பார், தப்பாக ஏதோ வந்து சொல்லியிருக்காங்க போல அவங்க ஒய்ஃபு, அதை தான் இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அப்படி எதுவுமே பேசலைங்க அப்படிங்கிறத தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம் அவர்கள் டிஃபெண்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல திவ்யா தான் பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. ஒன்று ஃபேமிலியை பற்றி பேசுனது, ரெண்டாவது விக்ரமுடைய ஒய்ஃபை பற்றி பேசுனது. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறத இவங்க சொன்னது அப்படின்றது ரொம்ப பெரிய தப்பு. ஓகேவா? ஸோ இப்போ இன்னைக்கு என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே விக்ரம் அவர்கள் வந்து கூப்பிட்டு சொல்கிறாப்புல கமருதீனை, இங்கே பாருங்க இதை பற்றி அட்ரஸ் பண்ணி ஆகணும், அவங்க வந்து ரெடியாக கேளுங்க, எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணிடலாம், லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கமருதீன் போய் வந்து கூப்பிட்டாக்கா அவங்க வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கமருதீன் மேலேயே பயங்கரமாக கோவப்பட்டாங்க திவ்யா. ஸோ அப்போ வந்து கமருதீன் மறுபடியும் விக்ரம் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இல்லைங்க அவங்க வரமாட்டேங்கிறாங்க, நான் ஒரு ஆட் ஆன் பாயிண்ட்டாக போட்டேன், நீங்கள் வந்து பேசலாம் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்லி பயப்படுறதா அவர் வந்து சொல்கிறாருங்க அப்படின்ற மாதிரி கூட கூப் கூப்பிட்டேன், ஆனாலே அவங்க வரவே இல்லை அப்படின்னு சொல்லி கமருதீன் வந்து சொல்கிறாப்புல. இப்போ அடுத்த கட்டமாக இன்னைக்கு வந்து என்ன நாள், மண்டே. ஸோ அதனால் நாமினேஷன் இருக்குமா? இருக்கும். அப்போ ரெண்டு பேரும் நாமினேட் பண்ணுமா? பண்ணணும். ஸோ அப்படி பண்ணும்போது ரீசன் சொல்லணுமா? சொல்லணும். அப்போ இதுதானா சான்ஸ் அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்கள் திவ்யா அவர்களை பகிரங்கமாக எக்ஸ்போஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அடித்து வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருக்காப்புல, வெளுத்து விட்டுருக்காப்புல. இது நீங்கள் ஜென்ரலாக பார்க்கும்போது யார் சரி யார் தப்பு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் போயிடும். அதுவே நீங்கள் விக்ரம் சைட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம் பண்ணுறது எல்லாமே சரியாக தான் தெரியும். இதுவே நீங்கள் திவ்யா சைட்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னப்பா ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்திட்டாங்க, அதுக்காக இன்னும் விக்ரம் இவ்வளோ வக்கரத்தோடு நடந்துக்கிறாரே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு யோசிக்க தோணும். ஓகேவா? But end of the day அவங்க அவங்களுடைய பர்ஸ்பெக்டிவ் தான். பட் விக்ரம் அவர்கள் என்னெல்லாம் சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காருன்னு பாருங்க. நீங்கள் சொ நீங்கள் யோசிச்சு பாருங்க, விக்ரம் அவர்கள் இப்படியெல்லாம் பேசுவார் அப்படின்னு சொல்லி பேசுவாருங்க. அவர் நியாய தர்மம் வந்து பேசுவாப்புல, கரெக்ட் எது தப்பு எது அப்படின்றத பற்றிலாம் பேசுவாங்க. அந்த வீட்டுக்குள்ளேயே நிறைய பேர் குழப்பம் இருக்கும்போது அவர்கிட்ட தான் வந்து அட்வைஸ் வந்து கேட்பாப்புல. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் ஆனால் வேற மாதிரி சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதுவும் திவ்யாவுக்கு எதிராக நியாயத்துக்காக குரல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி திவ்யா அவர்களை நியாயத்துக்காக குரல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் செல்பிஸா மட்டுமே பேசக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஃப்ராடு தான் திவ்யா அவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? வெறும் செல்பிஸ்க்காக மட்டுமே பேசக்கூடிய மிகப்பெரிய ஃப்ராடு தான் திவ்யா. ஈகோ சென்ட்ரிக் மேனியர் அப்படின்றாங்க. ஓகேங்களா? ஈகோ சென்டர் மேனரிசம் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிட்ரலாக வந்து அந்த ஈகோ சென்ட்ரிக் ரியலாகவே திவ்யாவுக்கு வந்து இருக்குது, இல்லாமல் கிடையாது. ஆனால் ஃப்ராடா செல்ஃபிஷா அப்படின்னு கேட்டீங்கன்னா செல்ஃபிஷ் தான். அவங்க எப்பயுமே அவங்க செஞ்ச வேலைகளை ஒப்பேத்திக்கிட்டே இருப்பாங்க. நான் இப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், யாருமே எதுவுமே பண்ணல, யாருமே டிசிப்ளினாக இல்லை, யாருமே டெக்கோரமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய தவறுகளை எப்பயுமே ஒற்றுக்கொள்ளாத ஒரு மனநிலை உள்ள ஒரு ஆள் தான் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் டைரக்டாகவும் சொல்லவும் செஞ்சிருக்காரு. மாற்று கருத்துக்களை, அடுத்த பாயிண்ட் பாருங்க, மாற்று கருத்துக்களை எதிர்கொள்ள முடியாத ஒரு கோழை அப்படிங்கிறது கரெக்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரியலாக லிட்ரலாக கரெக்ட். பார்வதிக்கு திவ்யாவுக்கும் ஒரு பிரச்சனை வரும்போதும் திவ்யா அவர்கள் சொன்னால் ஏற்றுக்கணும், பார்வதி சொன்னால் அது அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா மாற்று கருத்துக்களை அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நான் தான் சரி அப்படின்றதுல உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் திவ்யா கணேஷ். ஸோ எல்லாராலையும் எல்லா நேரங்கள்லையும் சரியாக இருக்க முடியாது. எக்ஸாம்பிள் விக்ரம், அவர் என்னதான் பத்து விஷயங்களில் கரெக்டாக இருந்தாலும் நேர்மையாக இருந்தாலும் சில சில விஷயங்களை வந்து எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்தாலும் ஒரு சில விஷயங்களில் தப்பான டெசிஷன் தான் எடுக்கிறாங்க, தப்பான ஒரு விஷயத்தை தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மாற்று கருத்துக்களை எதிர்கொள்ள முடியாத ஒரு கோழை அப்படின்றது சொல்றாரு. அதுக்கடுத்தா எந்த ஒரு மாற்று கருத்துக்களையும் இத்தனை வாரம் வந்தது, எத்தனையோ மாற்று கருத்துக்கள் இத்தனை வாரம் வந்துச்சு, ஆனால் அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணவே கிடையாது. ஸோ அக்செப்ட் பண்ணாமலே இத்தனை வாரங்கள் இவங்க வந்திருக்கிறது ஒரு அயோக்கியத்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அயோக்கியத்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க? இத்தனை வாரங்கள் வந்த மாற்று கருத்துக்களை அக்செப்ட் பண்ண முடியாமல் அதை திருட்டு திருத்தி கொள்ள முடியாத ஒரு நபர் இருக்காங்க அப்படின்னா அது திவ்யா தான். அது ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா நியாயம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி பொய்யான வேடமும் பொய்யான முகமுடியும் போடும் Fraud. ஏன்னா அவங்க வந்து மற்றவங்களுக்காக நியாயம் பேசுகிறேன், நியாயம் கேட்டேன், உங்களுக்காக நான் பேசினேன், சுபிக்ஷாவுக்காக நான் பேசினேன், அதே போல் ஆதிரைக்காக நான் பேசினேன், அரோராவுக்காக நான் பேசினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அது வந்து ஒரு பிராடுத்தனம் அப்படின்னு வந்து சொல்கிறார். பொய்யான ஒரு பிராடுத்தனம்னு சொல்கிறார். நியாயம் கேட்குறேன்னு பொய்யான ஒரு வேடமும் பொய்யான ஒரு முகமுடியும் போடும் ஒரு ஃப்ராடு தான் திவ்யா அப்படிங்கிறத சொல்லி முடிச்சிருக்காப்புல நம்மளுடைய திவ்யா கணேசை பற்றி நம்மளுடைய விக்ரம் அவர்கள். ஸோ டோட்டல் டேமேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவ்யாவுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. நீங்கள் லிட்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு ஏழு பாயிண்ட் வந்து அடித்து பேசியிருக்காப்புல. ஓகேவா? இது பெருவாரியான மக்கள் இப்போ திவ்யாவுடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல அப்படிங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் மற்ற ஃபேன்ஸ் வந்து தான் இருக்காங்கல்ல, இப்போ விக்ரமுடைய ஃபேன்ஸு, பார்வதியோட ஃபேன்ஸு, மற்றபடிக்கு இந்த கனியோட ஃபேன்ஸு, இல்லை வந்து வினோத்து, கமருதீன், இவங்க எல்லாருக்குமே அகெயின்ஸ்ட் தான் திவ்யா. ஸோ இப்போ இவங்க எல்லாருமே எப்படி யோசிச்சாங்க, எப்படி யோசிப்பாங்க அப்படின்னா, ஆமாம் இல்லை அந்த ஆள் சொல்கிறது கரெக்டு தானே அப்படிங்கிறத வந்து ப்ரூவனோட வந்து பார்த்திங்கன்னா பேசக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. ஸோ இவர் சொன்னது எல்லாமே கரெக்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன், அதில் ஒரு அளவுக்கு கரெக்ட் இருக்குது, ஓரளவுக்கு தப்பு இருக்குது. அந்த தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன கருத்துக்களில் தப்பு கிடையாது, ஆனால் சொன்ன வார்த்தைகளில் தவறுகள் வந்து இருக்குது. குறிப்பாக ஃப்ராடு, அயோக்கியத்தனம், பொய்யான முகமுடி அப்படின்றதெல்லாம், அதாவது பொய்யான முகமுடி கூட வந்து ஏற்றுக்கலாம். ஆனால் அந்த ஃப்ராடு அப்படின்றது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அயோக்கியத்தனம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமான வார்த்தைகளாக நான் பார்க்குறேன். ஸோ நீ மக்களே, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆக்சுவலாக இவ்வளோ இந்த சின்ன பிரச்சனை இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறணுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இந்த இதுக்கு வந்து யார் வந்து கரெக்டான ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக திவ்யா தான் வந்து கொடுத்தாகணும். ஓகேவா? அவங்க விக்ரம் கிட்ட உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசிட்டாங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகிடும். ஆனால் அதை விட்டுட்டு இவங்க இஷ்டம் போல் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க அப்படின்னா இதில் மாட்ட போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவ்யா கணேஷ் அவர்கள் தான். ஏன்னா விக்ரம் பாயிண்ட் பை பாயிண்ட்டாக பேசுவாங்க, திவ்யாவும் பாயிண்ட்டாக பேசுவாங்க. ஆனால் எங்கேயோ போய் சுத்தல விட்டுருவாங்க. ரெண்டு நாட்களாக விஜய் சேதுபதி வச்சு செய் செய்யின்னு வந்து செஞ்சுட்டு இருக்காப்புல, திவ்யா கணேஷ் வந்து பேசுறது புரியல அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே மக்களே, விக்ரம் அவர்கள் திவ்யா கணேஷை பற்றி பேசியிருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.